Hi guys, welcome to Mokshi Talks. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆர்சிபி அணிக்கு புதிய கேப்டனை நியமித்திருக்காங்க. கடந்த ஆண்டு அந்த அணியில கேப்டனா செயல்பட்ட ஃபாப் டியூ பிளேசஸ் 2025 அணியில இருந்து நீக்கப்பட்டதுனால அந்த அணிக்கு யாரு கேப்டனா இருப்பா அப்படின்னு பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது. அந்த அணியில கிட்டத்தட்ட 18 ஆண்டுகளா விளையாண்டு கொண்டு வரும் விராட் கோலி சமீப காலமா கேப்டனா விளையாட போவது இல்லை அப்படின்னு தெரிவித்திருந்தாரு. ஆனா இந்த ஆண்டு விராட் கோலி கேப்டனா வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்துக் கொண்டு வந்தாங்க. ஆனா விராட் கோலி திட்டவட்டமா சொல்லிட்டாரு, என்னால இதுக்கப்புறம் கேப்டனா செயல்படவே முடியாது, நான் ஒரு அணியில ஒரு நல்ல வீரரா தான் செயல்பட இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிர்வாகத்தோட விராட் கோலி அந்த அணியோட பயிற்சியாளர் எல்லாம் கலந்து ஆலோசித்து அந்த அணியோடைய இளம் வீரரான ரஜத் படிதரை அந்த அணிக்கு கேப்டனா நியமித்தும் இருக்காங்க. இது குறித்து விராட் கோலியும் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்காரு. இளம் வீரரா இந்த அணிக்கு கேப்டனா ரஜத் படிதர் நியமிக்கப்பட்டது மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது என்றும், தொடர்ந்து இவர் தலைமையில தான் ஆர்சிபி வர இருக்கக்கூடிய அனைத்து டோர்னமெண்ட்லையும் விளையாடும், நீண்ட நாட்கள் இவர் கேப்டனா இருப்பார், அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு தெரிவித்தும் இருக்காரு. இந்த தகவல் தான் தற்போது இணையதளத்துல வேகமாக பரவியும் வருகிறது. இது போன்ற கிரிக்கெட் தகவல்களை தெரிந்து கொள்ள உடனுக்குடன் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.